ஹலோ.
ஆ.
ஹலோ, வணக்கம் சார். நாங்கள் சென்னையிலேருந்து ஸ்ரீ mobile ஷாப்லேருந்து கால் பண்ணுறோம் சார்.
ஆ.
நீங்கள் யூஸ் பண்ணுற நம்பருக்கு ஒரு offer வந்து சார். offer பற்றி சொல்லட்டுங்களா?
ஆ, சொல்லுங்கள்.
Oppo A fifty nine five G mobile, six G B RAM sir. கடையோட விளம்பரத்துக்காக வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வரும் சார் உங்களுக்கு.
ஆ.
நீங்கள் வாங்குறதா இருந்தாக்கா உங்கள் பேர் அட்ரஸ் சொல்லுங்கள், நாங்கள் புக் பண்ணிவிட்டு உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புகிற மொபைலை.
ஆ. எவ்வளோ ரூபா கட்டணும்?
உங்களுக்கு வரத்துக்கு அஞ்சு நாள் இல்லை ஆறு நாள் ஆயிடும் சார். அப்போ தான் சார் நீங்கள் காசு கட்டணும். இப்போ எதுவும் கட்ட தேவையில்லை சார். அனுப்பி வச்சா வாங்கிக்கிறீங்களா?
ஆக்சுவலாக அதை ஓப்பன் பண்ணால்
Oppo A fifty nine five G mobile, six G B RAM sir.
ம் அதை ஓப்பன் பண்ணால் உள்ள எதுவுமே இருக்காது தானே?
இல்லை சார், mobile தான் சார் அவங்க இருக்கும்.
ஆ. சரி, உங்கள் கடை சொல்லுங்கள், நான் அங்கேயே வந்து வாங்கிக்கிறேன். அட்ரஸ் கொடுங்க உங்கள் address.
Sri mobile shop enterprises, Raja complex, Sivan Koil street, Chennai west Tambaram.
சரி, நான் வந்தால் தான் கொடுப்பீங்களா, என் பிரதர் வந்தாலும் கொடுப்பீங்களா? அங்கே
புரியல சார். இந்த நம்பர் யார் தான் அவங்க தான் சார் வரணும்.
அப்படியா?
ம்
சரி, எத்தனை நாளில் வாங்கிக்கலாம்? நான் நெக்ஸ்ட் வீக் வருவேன், வரும்போது வாங்கிக்கிறேன்.
ஒன் டே offer சார் இது.
இன்னும் ஒரு நாள் தான் முடியும்.
ஆமாங்க சார்.
சரி, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன்.
நெட்ஒர்க் மூலியமாக முப்பது நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் பத்து பேர் கம்மி ரேட்டு கொடுத்துக்கிறோம் சார். அதில் உங்கள் நம்பர் செலக்ட் ஆச்சு, அதனால தான் சார் இன்ஃபார்ம் பண்ணுறோம். அனுப்பி வச்சா வாங்கிக்கிறீங்களா?
உழைச்சி சாப்பிட மா உழைச்சி உழைச்சி சாப்பிட மாட்டீங்களா நீங்கள் எல்லாம்?
புரியல.
வேலை செஞ்சு உழைச்சி சாப்பிடணும், இந்த மாதிரி ஏமாற்றி சாப்பிடக்கூடாது, புரியுதா? ஹலோ.
ஹலோ,
ஆ,
சொல்லுங்க சார்.
என்ன சொல்லணும் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, என்ன சொன்னீங்களாம்மா? என்னாச்சு சொல்லுங்க.
இல்லை, இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்கன்னு கேட்டேன்.
நாங்கள் எத்தனை பேர் கிளம்பிருக்கோம்னு கேட்டிங்களா? சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்க சார். நாங்கள் நம்ம எத்தனை பேர் இருக்கோம் மொத்தமாக? ஐயா எட்டு பேருங்க ஐயா. இந்த பொண்ணு புதுசாக.
ஆ, சரி சரிங்க.
சரிங்க ஐயா. ஏதாவது தகவல் வேணும்னா மறுபடியும் என்னை அழைங்க ஐயா.
ஆ.
சரிங்க, வச்சுட்டுங்களா? வேறு எதுனா டவுட் இருக்குங்களா?
ஆ, இல்லை, ஒரு டவுட்டும் இல்லை. எட்டு பேர் கிளம்பிருக்கீங்கல்ல, நல்லது.
சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா.
ஆ, நல்லது.
உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டு என்ன ரொம்ப குஷிப்படுத்திட்டீங்க. ரொம்ப தேங்க்யூங்க.
ஆ, okay, thank you.
Second call வருது.